தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணியிடங்கள் வழங்கும் பணியில் பெரும் ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை தாக்கமான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. ஒவ்வொரு பணியிடத்திற்கும் ஹவாலா முறையில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெற்றதாக அமலாக்கத்துறை கூறி ஆதாரங்களுடன் தமிழ்நாடு டிஜிபிக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தற்போது அரசியல் ரீதியாக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அந்த துறையைச் சார்ந்த அமைச்சர் கே என் நேரு அவர்களை நேரடியாக குறிவைத்து அமலாக்கத்துறை நடத்திய இந்த நடவடிக்கை அரசு மற்றும் மத்திய அமைப்புகளிடையே மோதலை தீவிரப்படுத்தியுள்ளது. அமலாக்கத்துறை கடந்த ஏப்ரல் எட்டு அன்று அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் நடத்தும் ஒரு நிறுவனத்தின் அலுவலகங்கள் மற்றும் வீடுகளில் அதிரடி சோதனை நடத்தியது. அவர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் முப்பது கோடி ரூபாய் கடன் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. அந்த வழக்கில் தேடுதல் நடத்தியபோது வேலைவாய்ப்பு மோசடியை சுட்டிக்காட்டும் முக்கியமான ஆவணங்களையும் இடி கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. அந்த ஆதாரங்களை ஆய்வு செய்ததில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடைபெற்ற பணியிட நியமனங்களில் லஞ்சம் கைமாறியதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக இடி கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்கங்களுடன் கூடிய விரிவான அறிக்கையையும் பணம் பரிமாறப்பட்ட புகைப்படங்கள், ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் தரவுகளையும் இணைத்து டிஜிபிக்கு அனுப்பியுள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்து பதிரண்டாயிரம் பேர் தேர்வு எழுதியதில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேர் பணி நியமனம் பெற்றனர். இதில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் முறைகேடாக தேர்ச்சி பெற்றதாக இடி குற்றம் சாட்டியுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே யாருக்கு எந்த பணி வழங்கப்படும் என்பது சிலருக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அதற்கான உரையாடல் பதிவுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் லஞ்சத் தொகை ஹவாலா நெட்வொர்க் வழியாக பரிமாறப்பட்டதாகவும் பல இடைத்தரகர்கள் இதில் கமிஷன் பெற்றதாகவும் இடி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய அளவிலான பணம் அதிகாரிகளுக்கும் அரசியல் நபர்களுக்கும் சென்றதாக அந்த அமைப்பு கூறுகிறது. இடி தமிழ்நாடு காவல்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதி இந்த மோசடிக்கு உடனடி முதற்கட்ட விசாரணை தொடங்குமாறு கோரியுள்ளது. எனினும் மாநில காவல்துறை வழக்கு பதிவு செய்யாமல் உள்ளதால் சட்டரீதியான நடவடிக்கை குறித்து தெளிவில்லை. சட்ட வல்லுநர்கள் கூறுவதில் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் இடிக்கு சில அதிகார வரம்புகளை சுட்டிக்காட்டியதால் மாநில விசாரணை அமைப்புடன் இணைந்துதான் இடி நடவடிக்கை எடுக்க முடியும் என கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை முற்றாக மறுத்துள்ள அமைச்சர் கே என் நேரு, அமலாக்கத்துறை அரசுக்கு களங்கம் கற்பிக்க முயல்கிறது, அரசியல் நோக்கத்துடன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று வலியுறுத்தினார். மேலும் நகராட்சித் துறையில் பணியிடங்கள் முறையாகவும் வெளிப்படையாகவும் நிரப்பப்பட்டதாகவும் கூறினார். இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டு நியமனம் பெற்றது எங்கள் துறையின் வரலாற்று சாதனை. லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஒரே ஒரு ஆட்சேபனையும் பெறவில்லை என்றும் அவர் கூறினார்.